ஹாய் ஆல், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? Welcome back to Nandhinikumar channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஒரு ஒன் டே ரொட்டீன் தான். ஸோ நான் ரொம்ப நாள் ஆச்சு வாய்ஸ் கொடுத்து, உங்கள்கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆன மாரி இருந்தது. ஸோ அதனால் இன்றைக்கி வாய்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாங் வீடியோவும் எடுத்திருக்கேன். ஸோ இது அப்படியே அப்லோட் பண்ணிடலாம். ஒரு சின்னதாக ஒரு க்ளீனிங் வேலை தான் இருந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து வாஷ்ரூமு அண்டு சிங்க்கெல்லாம் கொஞ்சம் வேறு மாரி இது பண்ணியிருந்தோம். ஸோ அதெல்லாம் வாஷ்ரூமுன்றதுனால நான் அதை காமிக்கல. ஸோ அதை அந்த ரெடி பண்ணும்போது மேலே அந்த சாமானில் மூட்டை சாமான்லாம் வச்சுருந்தேன். ஸோ அதெல்லாம் எடுத்து கீழே போட்டாங்க. சரி அப்படியே எடுத்து போட்டோமே, எப்படியோ வாஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு இருந்தேன். வீட்டில் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருந்தது வந்து நான் கழுவிட்டு இருந்தேன். இது வந்து வாஷ் பண்ணுற வேலை தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள், நல்லாயிருக்கும். கொஞ்சம் உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருந்தால் இருக்கலாம். ஸோ எனக்கு வந்து நல்லா மோட்டிவேஷன் இருந்துச்சு. நான் வந்து இன்ட்ரெஸ்ட்டாகவே செஞ்சுருந்தேன். ஓகேங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நான் எல்லாத்தையும் இறக்கி வச்சதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற சாமான்லாம் பாத்திரத்தெல்லாம் கொஞ்சம் எடுத்து வாஷ் பண்ணலான்னு பிளான் பண்ணிகிட்ருக்கேன். பட் டைமிங் எப்படி போகுதுன்னு தெரியாது. ஏன்னா வீட்டு வேலை செஞ்சுட்டு அப்படியே அப்படியே பிரேக்ஃபாஸ்ட் பண்ணணும். ஸோ அதனால் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடித்து பசங்களுக்கு அனுப்பிட்டேன். இன்றைக்கி வந்து நாங்கள் தோசைவோ சட்னி தான் செஞ்சிருந்தேன். சிம்பிளாக தான் செஞ்சிருந்தேன். ஸோ கொஞ்சம் வேலை நிறைய இருக்குதுன்னு சொல்லிவிட்டு இது மட்டும் செஞ்சுட்டேன். மாவு வந்து அம்மா தான் கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. ஸோ பசங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். அவங்க வந்து லஞ்ச் எல்லாம் இல்லை, காலையில் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் சாப்பிட்டுட்டு போயிடணும். ஏன்னா எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவங்க 12:30க்கெலாம் வந்துடுவாங்க. ஸோ அதுக்குள்ளே பாதி வேலை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் க்ளீனிங் வேலை செய்ய ஆரம்பித்தேன். காலையிலேன்றதுனால நான் எப்போவுமே கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற வேலை செய்ய போவேன். ஸோ மறுபடியும் கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மேலே இருக்கிறதெல்லாம் சமைச்ச மாதிரி மேலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் யூஸ் பண்ண பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இது மூட்டையெல்லாம் எடுக்க ஆரம்பித்தேன். மூட்டையெல்லாம் ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ண ஆரம்பித்த பேர் இருந்த சாமான் வந்து ஆல்ரெடி நாங்கள் வந்து வாங்கிட்டுருக்கோம். சாமானெல்லாம் கொஞ்சம் புதுசாக வாங்கினதுனால நான் இப்போயே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி வாங்கினதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மூட்டையில் வச்சுட்டேன். சரி இது வந்து மூட்டை வேணாம், இனிமேல் நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி பாக்ஸ் பண்ணிடலாம், யூஸ் பண்ணுறதுக்கு வந்து எடுத்து கொஞ்சம் பாத்திரத்தெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதில் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். மெயின்டெனன்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணி நல்லா வெயிலில் காய வச்சு தொடச்சி எடுத்து வச்சிட்டோன்னா நல்லா மெயின்டைன் பண்ணலாம். பாத்திரம் எதுவும் இதுவும் ஆகாது. ஸோ நான் இத்தனை வருஷமும் நான் இப்படி தான் பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி க்ளீனாக காய வச்சு அதுக்கப்புறம் தொடச்சி அப்புறமா எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அதனால் நான் இந்தமாரி ஏதோ துரு பிடிக்கிறதோ அந்தமாரி எதுவும் ஆகிறதில்ல. இது டம்ளர்லாம் புதுசாக வாங்கினதுனால இது கவரோடு நான் அப்படியே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இனிமேல் எல்லாத்தையும் க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு பாக்ஸ் பண்ணி எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி எடுத்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் பித்தளை சாமான்லாம் கொஞ்சம் எடுத்து வாஷ் பண்ணணும். கீழே இருக்கிற பித்தளை சாமான்லாம் வந்து கொஞ்சம் வாஷ் பண்ணுற வேலை இருக்குது. அதுக்கப்புறம் மேலே இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், எங்களோட பாத்ரூமில் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த இதில் நான் வந்து இதெல்லாம் எடுத்து பண்ண முடியாது, அங்கே பண்ணணும் இங்கே பண்ணணும். ஸோ அதனால் எடுத்து கொடுத்ததுனால நான் இது வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். டாய்லெட்டு செட் பண்ணுறது வந்து வீடியோ எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா அது வந்து வேண்டாம் அப்படின்னு நினச்சின்னு விட்டுட்டேன். பட் நாங்கள் வாங்கின ஐட்டம்ஸ் எல்லாம் கொஞ்சம் வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அதை மட்டும் ஒரு சின்ன கிளிப்ஸ் எடுத்திருக்கேன். அது ஷார்ட்ஸில் போட்டால் அப்லோட் பண்ணுவேன், அப்போது வேணும்னா பார்க்கலாம். பட் நான் இதில் ஃபுல்லாக போடல, வேணாம் அப்படின்ட்டு வச்சுட்டேன். அதுவும் தகுந்த மாரி நான் வீடியோ எடுக்கிறதுக்கும் ஃபுல்லாக போக முடியல, நான் தான் ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். பசங்க இல்லை. ஸோ அதனால் இது வந்து ஆஃப் டேக்கு முன்னாடி அது ஆயிடுச்சு. இது மறுநாள் தான் அது இறக்கிட்டாங்களே, அதனால நான் மேலேருந்து கீழே வச்சாச்சு. ஸோ இதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுற டைமு மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மிஸ் பண்ணாமல் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். 2 மந்த்தாக எந்த பண்டிகையும் நான் செய்யலை. உங்களுக்கே தெரியும், ஹாஸ்பிட்டல் அப்படி இப்படின்னு போயிருக்கவே நான் பொங்கல் செய்யலை, அண்ட் சிவராத்திரியும் செய்ய முடியல, ஹாஸ்பிட்டல்லே தான் இருந்தோம். ஸோ இந்த வாட்டி உகாதியாச்சும் நல்லா செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா செய்ய ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். உகாதியாச்சும் கொஞ்சம் நாங்கள் கிராண்டாக ஒரு, அதாவது நாங்கள் எப்போவுமே நல்லாவே செய்வோம். கொஞ்சம் 2 பண்டிகை மிஸ் பண்ணதுனால இந்த பண்டிகையாச்சும் நல்லா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உகாதிக்காக எல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இங்கே வந்து உகாதினா ரொம்ப கிரேட் தான். கர்நாடகாவில் உகாதினா கிராண்டாக செய்ய ஆரம்பிச்சிருவாங்க நல்லா. பெங்களூரில் நானும் பார்த்துருக்கேன். இங்கே வந்து பக்கத்துலலாம் வந்து பூஜை பண்ணுவாங்க. நம்ம வந்து தீபாவளிக்கெல்லாம் எண்ணெய் தேய்ச்சி குளிப்போம். இவங்கெல்லாம் வந்து உகாதியை தான் நல்லா எண்ணெய் தேய்ச்சி எல்லாம் குளித்து பண்டிகை செய்கிறாங்கோ. நம்மளது வந்து தீபாவளியில் தான் நாங்கள் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிப்போம்னு தெரியும். நம்மளதெல்லாம் அப்படி தான். நாங்கள் எண்ணெய் தேய்ச்சி இந்த டைமில் குளிக்க மாட்டோம், நம்மளது தீபாவளி தான். ஸோ அதனால எண்ணெய் தேய்ச்சி குளிக்காமல் இப்படி தான் பண்ணுறது. நான் வந்து உகாதிக்கு வந்து செய்யும் போது நான் உங்களுக்கு ஃபுல் வீடியோவே போடுறேன். மாமா வந்து பேசிகிட்டு இருந்தார். லைட்டாக அப்படியே உக்காந்தது, ஒரு மாதிரி இருக்குது ஒண்டியாக இருக்கிறதுக்கு அப்படி சொல்லிட்டு லைட்டாக ஏஞ்சி வந்தார். கீழே உக்காராதுன்னு சொன்னேன், ஏன்னா டாக்டர் கீழே உக்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால கீழே உக்காராதுன்னு நான் கீழே ஃபுல்லாக இப்படி உக்காரல, இந்தமாரி உக்காரது கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னாரு. ஸோ உக்காந்து அப்படியே கூட பேசிகிட்டே இருந்தார், என்ன எப்படின்னு. இந்தமாரி பாத்திரம்லாம் எடுத்து வாஷ் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்ததில் பார்த்துருந்தாரு. கொஞ்சம் உடம்பு முடியலன்னு சொல்லியிருக்கோம், ஏன் செய்கிற அப்படின்னாரு. பரவாயில்ல, ஏன்னா நம்ம வீட்டில் அது சாமான் பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணி ஆகணும். நம்மளுக்கு தான் தெரியும் அதெல்லாம், லேடிஸ் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அது பாத்திரம் எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணி க்ளீனாக வச்சுருக்கிறதுனால தான் இப்போது கூட சாமான்கள்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது.
முறுக்கு சுட்டு இருந்த மாதிரி இது பிளாஸ்டிக் தான் அது. மஞ்சள் கலர் பிளாஸ்டிக் இருந்துச்சு. மஞ்சள் கலர் பிளாஸ்டிக்.
மஞ்சள் கலரு? நம்மள்ட்ட மஞ்சள் கலர் இல்லை, நம்மளது இது அவாட்டுக்குது இரும்பு.
நம்மளது
இரும்பு முறுக்குது அவாட்டுக்குது குடுத்துட்டாங்களா?
அண்ணே,
மஞ்சள் கலர் அம்மாட்டுக்குது, அம்மாது இரும்பு.
அது அம்மா அது பித்தளைக்கு குடுத்தோம்.
பித்தளை போயிடுச்சு, மஞ்சள் வாங்கணும், மஞ்சள் தான் அம்மாக்கு கொடுத்துருது.
இல்லம்மா, பித்தளை குடுத்தா அம்மா வாங்கிக்கிச்சு நம்மள்ட்ட இருந்து. அது ஒரு அலுமினியம் இருந்துச்சு நம்மள்ட்ட. அதாக்குதா அலுமினியம்?
எது இல்லை, அலுமினியம் இல்ல, இருக்குது. அதான் என்னோட டிஃபின் இதானா?
என்ன?
ஏன்னா எவ்வளோ சாமான் போயிடுச்சு மாமா, நான் சும்மா சொல்லுங்க. நான் வாங்கி கொடுத்த சாமான்லாம் போயிடுச்சு தெரியுமா?
அதான் இதெல்லாம் எடுத்து இங்கேருந்து போக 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 எல்லாம் கதை எழுதி போவோம். எங்கே போவோம் இதெல்லாம்?
அதான் இதெல்லாம் கொஞ்சம் கழுவி கவுத்துட்டு வெயில்ல அப்புறமா யூஸ் பண்ணிக்கலாம். அது அது ஒரு இதுவாக இருக்கிறது வந்து ஒரு அண்டாலியில் ஒரு பாக்ஸில் பண்ணி மேலே வச்சிடலாம்.
கரெக்டாக உட்கார தட்டிப்பானுங்க நம்ம லாஸ்ட்ல.
தட்டு இல்லை மாமா, அது நம்ம தட்டே இல்லை.
நீ நான் போய் டசன் டசன்.
அது ஒன்று, அது ஒன்று. அப்புறமா வந்து இதில் மறுபடியும் நானும் அம்மா போய் எவ்வளோ சாமான் வாங்கிட்டு பாருங்க. ஒரு 600 ரூபாய்க்கு ஒரு நாலஞ்சு சாமான் வாங்கிட்டேன். நல்லா பெரிய பெரிய கடாயி, ஒரு குண்டான் எல்லாம் வாங்கிட்டேன். டீ குண்டான் பாரு யூஸ் பண்ணிக்கிறேன் அதெல்லாம். இதை போய் வாங்கியிருக்கிறீங்க, டீயே ஊற்ற முடியல.
யார் வாங்கி? நான் தான்.
யார் நம்ம வந்து அதான் அந்த இதில் வாங்கினோமே.
நான் தான் வாங்கினேன். இதுல.
மாலம்மா கோயில்கிட்ட வந்து கொடுக்காது. நாங்கள் தட்டு பற்றிலாம் பேசிகிட்டு இருப்போம். என்ன தட்டை பற்றிலாம் பேசுகிறாங்கன்னு கொஞ்சம் யாராச்சும் நினைப்பீங்க. நாங்கள் வந்து பாத்திரம் நிறைய வாங்கி வச்சுருந்தேன். எனக்கு கொடுத்த பாத்திரமும் நிறைய இருந்தது. ஸோ அந்த பாத்திரத்தெலாம் நிறைய காண போயிடுச்சு. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு அந்த வீட்டில் இருந்தோம். இங்கே வர்றதுக்கு முன்னாடி ஒரு வீட்டில் இருந்தோம். அங்கே வந்து நிறைய பாத்திரம்லாம் நான் கண்டுக்கிறதில்ல. ஸோ அந்தமாரி நிறைய தட்டு, டம்ளரு, அந்தமாரி சின்ன சின்ன பாத்திரம் போனாலும் பரவாயில்ல, பெரிய பெரிய பாத்திரமும் போயிடுச்சு. ஸோ அதனால நாங்கள் வந்து டசன் டசனாக வாங்கிட்டு வந்து நிறைய வைக்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால தான் மாமா வந்து தட்டெல்லாம் வாங்கியிருந்தோமே எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. சொல்லியிருந்தேன் வாங்கி இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி. நிறைய பாத்திரம் வாங்கினது நிறைய லாஸ் ஆயிடுச்சு. சரி, இதுக்கு மேலே நம்ம பசங்க இருக்காங்க, ஸோ அதனால் நம்ம உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டேன். பாத்திரம் மட்டும் இல்லை, நாங்கள் எதையும் கண்டுக்க மாட்டோம். இப்போ வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க ஆரம்பித்தோம். ஸோ அதனால தானே இப்படி முன்னேறதுக்கு காரணமும் அதுதான். எதுவும் கண்டுக்காமல் இருந்தால் நம்ம லைஃப் எப்போவுமே அப்படியே டவுனாகவே இருக்கும். ஸோ இது வந்து எங்களோட லைஃப்பில் நடந்தது. அதுக்கப்புறமா வேணால் நீங்கள் கேட்டிங்கன்னா நாங்கள் சொல்ல ஆரம்பிக்கிறோம். பட் நான் இப்போ நான் செய்கிற வேலையை சொல்கிறேன். வீட்டில் சாமான் கூட இருந்தது, அதெல்லாம் கொஞ்சம் போட்டுட்டு பழசு ஒரு மாதிரி டேமேஜாக ஒடிஞ்சுது அந்தமாரிலாம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் வாங்கி வச்சுருந்தோம். அதெல்லாம் இருக்கிறதுனால இப்போது அதை கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்ருக்கு. அது மெயின்டெயின்லாம் பண்ணுறதுனால கொஞ்சம் சாமான்லாம் தப்பிச்சிட்ருக்கு, ஒன்றும் ஆகாமல் இருந்தது. பட்டு ஏதாச்சும் டேமேஜ் இருந்தால் வீட்டில் வச்சுக்காதீங்க. அதெல்லாம் நம்ம வீட்டில் வச்சுக்கினாலும் கொஞ்சம் கஷ்டம்தான். அதை போட்டுட்டு நம்ம புதுசாகவே வாங்கிடலாம். எந்த தப்பும் இல்லை. நான் புதுசாக போட்டுட்டு வாங்கினதுனால எனக்கு பெரிய பிரச்சனை ஆச்சு. அது வேறு, அது அப்புறமாவும் சொல்கிறேன். வீட்டில் இருந்ததுனால தான் அப்படி ஆயிடுச்சு, மற்றபடி ஒன்றும் இல்லை. நம்மளுது நமக்குள்ளே ஒரு இது பிரச்சனை இல்லை. நான் வந்து இந்த சொம்பெல்லாம் வந்து எனக்கு வந்து அம்மா கொடுத்த சொம்பு தான். அது வந்து நான் வீட்டு கிரகப்பிரவேசம் பண்ணும்போது வாங்கி வச்சுருந்தது. இது விளக்கு வந்து பாட்டி வாங்கி வச்சுருந்தாங்க.
ஸோ அவ வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நான் இன்னும் இப்போ தான் எடுத்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது எண்ணெய் கிண்ணம் அம்மா கொடுத்தது. இதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணோம். நிறைய இருக்குது இன்னும். அதெல்லாம் அப்புறமா கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வாஷ் பண்ணி வைக்கலாம். இது மூட்டையில் இருந்த சாமான் தான். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வாஷ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாஷ் பண்ண ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணி இருந்தது. சரி, தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு. சரி, துணியும் மிஷினில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மிஷின் புதுசாக வாங்கியிருந்தேன். ஸோ மிஷின் இப்போ தான் எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். மேட்டெல்லாம் கொஞ்சம் நனைச்சி வச்சுருந்தேன். ஸோ அதெல்லாம் அலசி போட்டு காய போட்டுட்டு அப்புறமா தண்ணி எடுத்து அலசி அலசி செடிக்கெல்லாம் ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். அதில் ஊற்றி முடிச்சு தண்ணி வந்துச்சுனாலே நான் நிறைய செலவு பண்ண ஆரம்பிச்சிருவேன். இது வந்து வெயிலுக்கு மட்டும்தான், சம்மரில் மட்டும்தான் நான் ரொம்ப தண்ணி இந்தமாரி செலவு ஆரம்பிக்கும். ஏன்னா செடிங்களுக்கெல்லாம் நிறையா ஊற்றுவேன். இந்தமாரி ஏதாச்சும் க்ளீனிங் வேலைலாம் ஆரம்பிச்சிருவேன். அதனால நான் வெயிலில் மட்டும்தான் ரொம்ப செலவு பண்ணுவேன். அதுக்காக தண்ணி இப்படிலாம் செலவு பண்ணாதீங்கன்னு சொல்லுவீங்க நிறைய பேர். ஸோ அதனால தான் நான் தண்ணி செலவு கம்மி தான் பண்ணுவேன். பட் இந்த சம்மரில் மட்டும் தண்ணி செலவாகும். உங்களுக்கே தெரியும் எப்படியெல்லாம் சம்மருன்னு. இங்கே இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆனது தான் தெரியும். பட் இந்த வெயில் தாங்க முடியல, அந்தமாரி வெயில் அடிக்குது. நான் வந்து இதெல்லாம் 11, 12:30க்குள்ளே இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக முடிக்க ஆரம்பிச்சிட்டேன். பசங்க வர்றதுக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் வந்து லஞ்சு செய்ய ஆரம்பிக்கணும். ஸோ அதனால தான் சீக்கிரம் சீக்கிரம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் செய்ய ஆரம்பித்தேன். நான் ஏஞ்சிக்கிறது 6 o'clock தான். அதனால நான் அப்போலேருந்து செய்கிறதுனால டைமிங்கெல்லாம் இதுவாகல. பசங்க வரதுக்குள்ளவே எல்லாம் வேலை முடித்து குளித்து முடித்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். மிஷின் இப்போ தான் யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் எப்படி எப்படின்னு தெரியல. ஏன்னா வந்து சுவிட்சு போர்டு ரெடி பண்ணணும். சுவிட்ச் போர்டு பார்த்திங்கன்னா உள்ளே எனக்கு வந்து ஒயர் எட்டல, ஒயர் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருந்தது. ஸோ சுவிட்ச் போர்டு வந்து நான் வாஷ்ரூம்லேருந்து ஒரு சுவிட்ச் போர்டு ரெடி பண்ணி அதை நான் போட்டு அதுக்கப்புறம் தண்ணி பைப் கனெக்ஷன் ரொம்ப நேரமாக இந்த பைப்பு அந்த பைப்பில் உக்காரல. அதுவும் ரொம்ப நேரமாக கஷ்டப்பட்டு எப்படியோ போட்டு வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் சுவிட்ச் கனெக்ஷன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் துணியெல்லாம் போட்டு வாஷிங் போடணும். அதுக்கப்புறம் தான் வாஷ் பண்ண சாமான்லாம் க்ளீனாக வாஷ் பண்ணி முடிச்சுட்டு அதெல்லாம் வெயிலில் இது பண்ணணும். ஸோ இதெல்லாம் ஒன்று ஒன்றா முடிச்சிட்டு இருக்கிறேன். நான் வாங்கினது இதேமாதிரி மிஷினில் வந்து செகண்ட் ஹேண்டில் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். நான் ஆல்ரெடி சொல்லுவேன், நாங்கள் வந்து எதாக இருந்தாலுமே ஃபஸ்ட்டு நம்மளால் அவ்வளோ அமௌண்ட் போட்டு வாங்க முடியாது. ஆனால் ஏன்னா நாங்கள் அப்படி இருந்தோம். ஸோ அதனால நாங்கள் வாங்கும் போதே ஸ்டார்டிங்கில் நான் தெரிஞ்சிக்கணும், எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரிஞ்சிக்கணும். அதுக்காக நான் வந்து ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் எல்லாமே செகண்ட் ஹேண்டில் தான் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். மிஷினும் சரி, ஃப்ரிட்ஜும் சரி, இந்த மாதிரி எல்லாமே தான். ஸோ இதனால் நம்ம அதுக்கப்புறம் நல்லா யூஸ் பண்ண தெரிஞ்ச அப்புறம் தான் நம்ம புதுசாக யூஸ் பண்ணணும். ஸோ அதனால் எனக்கு புதுசாக வாங்குறதுக்கும் அப்போ அமௌண்ட்டும் கிடையாது. நாங்கள் இப்போ இருக்கிற இதில் இப்போ அமௌண்ட்லாம் நல்லா இது பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் ஒன்று ஒன்றா புதுசாக வாங்கிக்கிறேன். நம்ம யூஸ் பண்ணுறதுனால புதுசாக வாங்கியிருக்கேன். அதை போதாதுன்னு பசங்க வேறு துணி துவைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த மிஷின் ரொம்ப இதாகிடுச்சி. நான் வந்து ஆல்ரெடி அது பழையசு செகண்ட் ஹேண்டில் 7-8 இயர்ஸாக நான் அதை யூஸ் பண்ணிட்டேன். இங்கே வந்து ஒரு 5-6 இயர்ஸ் ஆச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு 2 இயர்ஸ். ஸோ 7 இயர்ஸ் அப்படி ஆகுது. ஸோ அதனால் யூஸ் பண்ணதுனால நாங்கள் இதுக்கு மேலே அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமாட்ட சொல்லி இதை நான் ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணியிருப்பேன். அதோட லிங்க்கும் கீழே கொடுக்குறேன். மிஷின் ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கியிருந்தேன். எனக்கு நல்லாவே இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா யூஸ் ஆகுது. நல்லா அழுக்கு போகுது. நல்லா புது மிஷினுன்றதுனால அப்படி தான் இருக்கும் அப்படி சொல்கிறாங்க. நான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணது மிஷின் பழசு தான். பட் அதில் அவ்வளோ இது இல்லை, புதுசாக இருக்கலாம், இல்லை நான் யூஸ் பண்ணுற லிக்விடாக கூட இருக்கலாம். நான் லிக்விடாக தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் நான் அது போட்டுட்டு பாதி வாஷ் பண்ணினே இது பண்ணிகிட்ருக்கேன். நான் லிக்விட் வந்து அதுவும் நான் ஆன்லைனில் தான் வாங்கிக்கிறேன். நம்ம 5 லிட்டர்ஸ் அப்படி வாங்கிக்கிறேன். பசங்க துணியும் போட்டுட்டேன். ஏன்னா இது 10 கேஜின்றதுனால ஒரு நம்ம எல்லோரும் யூஸ் பண்ணுற எல்லா துணியும் போடலாம், நல்லாவே யூஸ் ஆகுது. அதில் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 3 to 4 துணி தான் போடுவேன். ஏன்னா நிறையா போட முடியறதில்ல. புடவைன்னு போட்டால் ஒரு 4 புடவை போடுவேன். ஸோ இதில் வந்து நல்லா எல்லார் துணியும் ஒரு 2 கூட துணி இருந்துச்சு. அதாவது மினிமம் 10 கேஜி இல்லையா? ஸோ அதனால் நல்லாவே போட்டேன், நல்லா வாஷ் ஆகுது. அண்ட் நான் வந்து ஆல்ரெடி நான் ஒன்று மிஷினில் லிக்விடை வந்து ஊற்றிட்டேன். அது அப்புறமா பார்த்தா லிக்விடு இங்கேயே டிட்டர்ஜென்ட் போடணும் அப்படின்னு சொல்லி போட்டுருந்துச்சி. அதுக்கப்புறம் அது ஓப்பன் பண்ணும்போது ஓப்பன் ஆச்சு. அதுக்கப்புறம் நான் அதுலேயே லிக்விட் ஊற்றிட்டு போட்டு விட்டு ஆன் பண்ணிவிட்டு அது லிக்விட் கொஞ்சம் கொஞ்சமாக அது இதாக ஆக ஸ்பின் ஆக ஆக அதில் வந்து லிக்விடெல்லாம் இறங்கி இறங்கி க்ளீனாக வாஷ் பண்ண ஆரம்பிச்சிச்சு. சரி, அதெல்லாம் வாஷ் பண்ணிட்டோம். அதுக்குள்ளே கொஞ்சம் பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி முடிச்சிட்டேன், க்ளீனாக கழுவிட்டேன். அது வந்து க்ளீனாக இந்த இடத்துல வெளியில் போட முடியாது. நான் எங்கள் பக்கத்து ரோட்லேயே வீடியோ ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ரோடு ஆரம்பிச்சிட்டாங்க, ரோடு போடுறாங்க, மோரியெல்லாம் போட்டுட்ருக்காங்க, தண்ணி கலெக்ஷன் அதெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் ரொம்ப டஸ்ட்டு வருதுன்றதுனால நான் வெளியில் வெயிலில் காய வைக்கல. ஸோ இங்கேயே போதும் இந்த இடத்துலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே காய வைக்கிறதுக்காக பாயெல்லாம் போட்டு க்ளீனாக பெருக்கிட்டு பாய் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் கழுவுன வாஷ் பண்ண எல்லா சாமானையும் க்ளீனாக அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். அது நல்லா 1 ஹவர் நல்லா காயும். காஞ்சப்புறமா நம்ம நல்லா க்ளீனாக தொடச்சி அதுக்கப்புறம் பாக்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் காய வச்சுட்டு, நாளைக்கு பார்த்தீங்கன்னா தாத்தாவோட திவசம் இருக்குது, எங்கள் தாத்தாவோட திவசம். ஸோ அதனால் அதெல்லாம் செய்கிற ரெடி பண்ணுற வேலை இருக்குது. கொஞ்சம் கடைக்கு போய் ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரணும். ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்து கண்டினியூஸ் இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன், லாங் வீடியோவாகவே போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறவங்க ரொம்ப ரொம்ப thanks. பாய்.